நமக்கு பெரிய கேள்விகள் ஒன்றும் இல்லை. இருக்கக்கூடிய எல்லா மக்களும் நடக்கக்கூடிய அரசியலை பார்த்து தெளிந்துதான் இருப்பீங்க. அதுல நமக்கு இன்னைக்கு என்ன கேள்வி அப்படின்னா, ஒரு மனுஷன் மதுரையில ஒரு கூட்டம் போட்டாரு, மாநாடு போட்டாரு. அதுல எல்லா தொகுதியிலும் நான் தான் வேட்பாளர்னாரு. இப்போ பாத்தீங்க அப்படின்னா நமக்கு என்ன கேள்விதான், இந்த திருப்பரங்குன்றம் சட்டமன்ற தொகுதி வேட்பாளர் உங்கள் விஜய் எங்கப்பா இருக்கீங்க? எங்க இருந்தாலும் மேடைக்கு வாங்கப்பா, ஏதாவது பேசுங்க தங்கம், ஏதாவது பேசுங்க. திருப்பரங்குன்றம் சிக்கந்தர் மலையா முருகன் மலையான்னு சொல்லி ஒரு பெரிய சிக்கல் போயிட்டு இருக்கு. இது நீங்க என்ன மலை அப்படின்னு சொல்லிருங்க. அவருக்கு என்ன சிக்கல் அப்படின்னா, வாயில மென்தோஸ் போட்டாரு, வாய்க்கு போடும் பூட்டு, வாயை திறந்தா பிஜேபியை பேசித்தாகணும், பேசுனா அவர் மேல வழக்கு விழும். ஏன்? ஒரு தேர்தலை சந்திக்கல, மக்கள் பிரச்சனைய சந்திக்கல, மக்கள் கிட்ட போய் குறைகளை கேட்கல, போராட்ட களத்துக்கு வரல. ஆனா 50 பேரை கொண்டிருக்காருங்க தமிழ்நாட்டுல ஒரு அரசியல் கட்சி தலைவர். எவ்வளவு பெரிய சாதனை பாருங்க. ஆனாலும் மக்கள் விடலையே. விஜய பக்கத்துல இருந்து பாக்குற வாய்ப்பை என் மகன் வாங்கி கொடுத்துட்டான், அதனால என் மகன் செத்தாலும் பரவாயில்லை அப்படிங்கிற ஒரு தியாக தலைவிகளெல்லாம் தமிழ்நாட்டுல நமக்கு அடையாளம் காட்டிய ஒரு அரசியல் கட்சி தலைவர் ஐயா விஜய் அவர்கள். பேசுனா பிஜேபிக்கு வச்சுக்கிறோம், ஆனா கொள்கை எதிரி. நம்மளை பொறுத்த வரைக்கும் இது சிக்கந்தர் மலையா சிங்காரவேலரின் மலையா என்று குழப்பமே இல்லை. திருப்பரங்குன்ற மலை தமிழர்களின் மலை, தமிழர்களின் மலை. அது கார்த்திகைக்கு தீபம் ஏத்தணும், மலையில ஏத்தணும். கன்னியாகுமரியில அத்தனை மலை இருக்கு, வெட்டி கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. அங்க ஏத்துங்களே கார்த்திகை தீபத்தை, அங்க ஏத்துங்களே, ஏத்த மாட்டாங்க. ஏன்? பாஜகவினுடைய நண்பர், பாஜகவுக்கு படியளக்கக்கூடிய ஆசாமி அதானி அவர்களுடைய துறைமுகத்திற்கு கன்னியாகுமரியினுடைய மலைகள் வெட்டி கொண்டு செல்லப்படுகின்றது. ஒன்னு இல்ல ரெண்டு இல்ல, தினமும் பல நூற்றுக்கணக்கான டன் கன்னியாகுமரி மலைகள் பிஜேபி அதானிக்கு வெட்டி கொண்டு செல்லப்படுகின்றது. அதனால் கன்னியாகுமரி மலையை பற்றி அவர்கள் கவலைப்பட மாட்டார்கள், மாட்டார்கள். இதே பிஜேபி காரங்க கிட்ட, RSS காரங்க கிட்ட நம்ம கேட்கிற கேள்வி ஒண்ணுதான், சாமி முக்கியம் தானே, சாமி முக்கியம் தானே. நாம ஒண்ணு கேட்போம், வா வா, இங்க இருக்கக்கூடிய இறை வழிபாட்டுல சமஸ்கிருதத்தை ஒழிப்போம், தூய தமிழ்ல தேவாரம் திருவாசகம் பாடுவோம், தேவாரம் திருவாசகம் பாடி கருவறையில பூஜிப்போம், வருவியா? இங்க இருக்கக்கூடிய பிஜேபி காரர்கள் RSS காரர்கள் வருவார்களா? வரமாட்டார்கள், வரமாட்டார்கள். காரணம் என்ன?
அவர்கள் சமஸ்கிருதத்தை தாய்மொழியாக கொண்டார்கள், அது செத்து போச்சு. சமஸ்கிருதத்தை கொண்டு வரணும். சுக்லாம்பரதம் சசிவரம் அதான் வேணும் அவங்களுக்கு. நாம் தமிழர் கட்சி என்ன நடக்குது, என்ன சொல்லுது? நாம் தமிழர் கட்சியின் கோட்பாடு என்னங்க? தமிழ்நாட்டை தமிழர் ஆளணும். இங்க இருக்கக்கூடிய அத்தனை கோயில்கள்லையும் தமிழ் வழிபாட்டு மொழியாக இருக்கணும். தமிழ் ஆட்சி மொழியாக இருந்தால் மட்டும் பத்தாது, தமிழ் வழிபாட்டு மொழியாக வேணும். இங்க பல பேர் சொல்லுவாங்க, நாம் தமிழர் கட்சி பாஜகவினுடைய பி டீம். நாங்க யாருக்கும் பி டீம் கிடையாது. நாங்கள் தமிழர்களுக்காக, தமிழர்களின் உரிமை மீட்சிக்காக நாங்கள் போராடி கொண்டிருக்கின்றோம். யாராவது ஒருத்தர் இங்க இருக்கக்கூடிய இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய அண்ணன் PK Sekar Babu, யாராவது ஒருத்தர் தமிழ்ல வழிபாடு செய்ய, தமிழ்ல குடமுழுக்கு நடக்குதா? இங்க நீதிமன்ற உத்தரவு இருக்கு, இருந்தாலும் தமிழ்ல குடமுழுக்கு நடக்குதா? நடக்காது. காரணம் என்ன? காரணம் என்ன? அவர்கள் சமஸ்கிருதத்தை வாழ வைப்பதற்காக வந்தவர்கள். ஆனா தமிழ் தமிழர் என்று பேசுவாங்க. எங்கும் தமிழ், எதிலும் தமிழ் என்று ஆட்சிக்கு வருவார்கள், வந்தார்கள். வந்த பின்பு எங்கே தமிழ், எதிலே தமிழ் இருக்கிறது என்று கேட்க வைத்து விட்டார்கள். நாங்க சொல்றோம், எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுடைய ஆட்சியில சிவன் கோயில்கள்ல இருக்கக்கூடிய கருவறைகளை கட்டாயம் ஒலிக்கும் தமிழ். எப்படி ஒலிக்கும்? புல்லாகி பூடாகி புழுவாகி மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாகி மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிழைப்பும் பிழைத்தேன் எம்பெருமான் மையே உன் பொன்னடிகளை கண்டு இன்று வீடு உற்றேன் என்று மாணிக்க வாசகனார் எழுதிய தேவார பாடல் எல்லா சிவன் கோயிலையும் ஒலிக்கும். விஷ்ணு கோயில பல்லாயிரம் பல்லாயிரம் பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் ஒலிக்கும். சமஸ்கிருதம் எங்க போகும்? எங்கிருந்து வந்ததோ அதே இடத்துக்கு போகும். அது எங்கிருந்து வந்தது? வடநாட்டில் இருக்கக்கூடிய சமாதியிலிருந்து வந்தது. வடநாட்டுக்கே இந்த சமஸ்கிருதம் அனுப்பி வைப்போம். இதை பேசுவார்களா? பேசுவார்களா? எங்களை பிடிஎம் என்று சொல்வாங்க. நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிச்ச 2021 தேர்தலில் திமுக வென்றது எப்படி? நாங்கள் வந்தால் இதை செய்வோம் அதை செய்வோம் என்று சொல்லி வரவில்லை. நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களித்து விடாதீர்கள், பாஜக உள்ள வந்துரும். பாஜக எங்க இருக்கு? பாஜக எங்க இருக்கு? யோசிச்சு பாருங்க, யோசிச்சு பாருங்க. டிசம்பர் 6 என்ன நாள்? புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் அவருடைய நினைவு நாள். இந்த நாட்டின் ஜனநாயகம், இந்திய நாட்டின் மதச்சார்பின்மை குழி தோண்டி புதைக்கப்பட்ட நாள் இந்த டிசம்பர் 6 1992ஆம் ஆண்டு.
1989 தேர்தல் நடக்குது. தன்னுடைய தேர்தல் பரப்புரையை முதன் முதல்ல அயோத்தியிலிருந்து தொடங்கிய ஒரு கொடுங்கோலன் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த ராஜீவ் காந்தி. மறந்து விடக்கூடாது, மறந்து விடக்கூடாது. இஸ்லாமியர்கள், இஸ்லாமிய சொந்தங்கள் இந்த உண்மையை தெரிந்து கொண்டு நீங்க திமுக வாக்களிங்க. இதெல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் திமுக வாக்களிச்சீங்கன்னா ஐயா சாமி கும்பிடுதான். இதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. திமுக காரங்களுக்கு இந்த வரலாறு தெரியும், அதனால உங்களுக்கு சொல்ல மாட்டாங்க. ஒட்டுமொத்த இந்தியர்களுக்கும் எதிரான பல காரியங்களை செஞ்சது ராஜீவ் காந்தியினுடைய கரங்கள். தெரிந்து கொள்ளணும். வரலாற்று உண்மை எந்த காங்கிரஸ் கட்சிக்காரங்களும் மறுக்க முடியுமா? அயோத்தியில கோயில் கட்டியாச்சு, கோயில் கட்டியாச்சு. Modi லாம் போறாரு, Modi லாம் வந்து சிறப்பு அழைப்பாளரா போறாரு, கருவறையில உட்கார்ந்து பூஜையில உட்கார்றாரு. காங்கிரஸை சேர்ந்த கமல்நாத் என்கின்ற தலைவர் என்ன சொல்றாரு? எங்களுக்கும் இதில் பங்கு இருக்கு என்று காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் சொல்றாரு. காரணம் என்ன? காரணம் என்ன? ராமாயணம் இதிகாச குப்பை இல்லை, அது உண்மைதான் என்று இத்தனை கோடி இந்தியர்களை நம்ப வைத்தது இந்த காங்கிரஸ் கட்சி தான். இந்த காங்கிரஸ் கட்சி தான் இவங்க வாக்களிக்கிறாங்க. நாம என்ன சொல்றோம்? நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் என்ன சொல்றாங்க? இந்த தீர்ப்பு நீதிமன்றத்தில் என்ன தீர்ப்பு வந்துச்சு? உங்களுக்கு மசூதி கட்டிக்கிறதுக்கு நாங்க ஊருக்கு ஒதுக்குப்புறமா இடம் தர்றோம், இது வந்து அயோத்தி கோயில் கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லி தீர்ப்பு கொடுத்தாங்க. நாங்க தான் இந்திய நாட்டுல இந்திய நிலப்பரப்புல இங்கே வந்தது, நீதிமன்றம் கொடுத்தது நீதி அல்ல, இது வெறும் தீர்ப்பு தான் என்று சொல்லி இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக நின்ற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி தான். அப்ப கூட நாங்க பேசணும், ஒட்டுமொத்த இந்தியாவும் உங்களுக்காக இருக்கிறது, வெறும் சில ஏக்கர் நிலங்களை வாங்காதீர்கள் என்று பேசணும். ஆனாலும் இந்த இஸ்லாமிய சொந்தங்கள் மனம் மாறவில்லை. நீங்கள் மனம் மாற மாட்டீர்கள் என்று தெரியும். நாம் தமிழர் கட்சியினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர்கள் ஒருவராக இருக்கக்கூடிய எங்கள் அண்ணன் ஹுமாயூன் அவர்கள் தான் சொல்லுவாங்க, 5 மத கடமைகளோட இன்னொரு ஒரு மத கடமை இஸ்லாமியர்களுக்கு இருக்கு, அதுவும் குறிப்பாக தமிழ்நாட்டு இஸ்லாமியர்களுக்கு இருக்கு. அது ஒண்ணுதான் கருணாநிதிக்கு வாக்களிப்பது. கருணாநிதிக்கு வாக்களிப்பது. கருணாநிதி சொன்னார் சட்டமன்றத்திலே, பிஜேபி காரர்கள் கூட சொல்ல தயங்கிய ஒரு வார்த்தையை சட்டமன்றத்தில் கருணாநிதி சொன்னார். என்ன சொன்னார்? இஸ்லாமிய தீவிரவாதிகள், ஆயுதத்தை பயன்படுத்துபவர்கள் தீவிரவாதிகள் என்றால் ஆயுதத்தை உற்பத்தி செய்யக்கூடியவர்கள் யார்? யார்? இந்த கேள்விக்கு ஐயா கருணாநிதி, கருணாநிதியோட மகன் பேரன் யாராவது பதில் சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க. இந்த வரலாற்றை தெரிந்து கொண்டு, வரலாற்றை தெரிந்து கொண்டு இஸ்லாமியர்களின் பாதுகாவலர் திமுகவும் அதன் கூட்டணியும் என்று நினைங்க, நினைச்சுக்கொள்ளுங்க. என்ன இருக்கு பாருங்க, உங்களுக்கு என்ன இருக்கு? காஷ்மீர்ல 370 ஆர்டிகல் தடை செய்யப்பட்டிருக்கு, தடை செய்யப்பட்டது. தடை செஞ்சது சரிதான், அதை தடை செய்த விதம்தான் தவறானது என்று பேசியவர்கள் இவர்கள்.
இவர்கள் இன்னைக்கு சொல்றோம், டிசம்பர் 6 ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஆண்டும் வரும்போது எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுடைய அறிக்கையில் இருக்கும், இந்திய ஜனநாயகம் குழி தோண்டி புதைக்கப்பட்ட நாள் இந்த டிசம்பர் 6 என்று பேசக்கூடிய தில்லும் திராணியும் பெற்ற ஒரே தலைவர் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் மட்டும்தான். எங்களை சொல்வார்கள் இவர்கள் பிஜேபியினுடைய பி டீம். பேசுறவங்க யாரு அப்படின்னா போலி அம்பேத்கரையும் பேசக்கூடிய இந்த மக்கள். போலி அம்பேத்கர் என்ன சொல்லுவாங்கல்ல, அம்பேத்கர் புகைப்படத்தை போட்டு வச்சுக்குவாங்க. அம்பேத்கர் புகைப்படத்தை போட்டு வச்சுட்டு அதிகார வர்க்கத்திற்கு காவடி சுமக்கக்கூடியவர்கள். அம்பேத்கர் என்ன சொல்லியிருக்கிறாரு? கற்பி, ஒன்று சேர், புரட்சி செய். யாருக்கு எதிராக புரட்சி செய்யணும்? நம்ம யார் ஒடுக்குகிறாரோ, நம்மளை யார் அடக்கி ஒடுக்குகிறார்களோ அவர்களுக்கு எதிராக புரட்சி செய்ய சொன்னவர் புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். அவரை தலைவராக ஏற்றுக்கொண்டு யாரை யார் ஒடுக்குகிறார்களோ, யார் அதிகாரத்தில் இருக்கிறார்களோ, யார் அதிகாரம் துஷ்பிரயோகம் செய்கிறார்களோ அவர்களோட இருந்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு விடுதலை தான் வாங்கி தருவேன் என்று சொல்லி ஏமாற்றக்கூடியவர்கள் சொல்கிறார்கள். நம்மை சொல்கிறார்கள் நாம் போலி தமிழ் தேசியம் பேசுகிறோம் என்று. சொல், நான் கேட்கிறேன். நான் பல மேடைகளை பேசிட்டேன், இன்னும் பேசுறேன். கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில் சொல்லுங்க. அம்பேத்கர் சொன்னார், காங்கிரசும் இந்து மகாசபையும் ஒண்ணுதான் என்று சொன்னார். அதைத்தான் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் சொல்றார். காங்கிரஸ் கதர் கட்டிய பாஜக, பாஜக காவி கட்டிய காங்கிரஸ். அம்பேத்கர் சொன்னதை எங்கள் அண்ணன் சீமான் அவர்கள் சொன்னார். எங்கள் அண்ணன் போலி தமிழ் தேசியம் பேசுறாரா? அம்பேத்கர் சொன்னாரு, என்ன சொன்னாரு? Every political resolution should always be presided by social and cultural revolution. அரசியல் புரட்சி எப்ப வெல்லும்? அரசியல் புரட்சி எப்ப வெல்லும்? பண்பாட்டு புரட்சி, சமூக புரட்சி வெல்லும் போது அரசியல் புரட்சி வெல்லும் என்று சொன்னார். அதைத்தான் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் சொல்றாங்க. வீரத்தமிழர் முன்னணி என்கின்ற ஒரு பாசறையை துவங்கும் போது எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் சொன்னது, பண்பாட்டு புரட்சி வெல்லாது, அரசியல் புரட்சி ஒரு நாளும் ஒரு நாளும் நிற்காதுன்னு சொன்னது எங்கள் அண்ணன் சீமான் அவர்கள் தான். இதுதான் சொல்லுங்க, அம்பேத்கருடைய எல்லா கொள்கையும் கடைபிடிக்கக்கூடியது நாம் தமிழர் கட்சி தான். எங்கள் அண்ணன் கற்பிச்சாரு. 16 ஆண்டுகளாக தமிழ்நாட்டு மக்களுக்கு கற்பித்துக் கொண்டிருக்கின்றார். இல்லைன்னா எங்களை போன்ற ஆள்கள் எப்படி இருந்திருப்போம்? எங்கள் அண்ணன் மருத்துவர் கார்த்திகேயன் போன்ற ஆட்கள் எப்படி இருந்திருப்போம்? நான் ஜெர்மனியில வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஜெர்மனியில இருந்தேன்.
ஜல்லிக்கட்டு போராட்டம் 2017 நடக்கும்போது அங்க இருக்கக்கூடிய சுட்காட் என்கிற நகரத்தில் இருக்கக்கூடிய தமிழர்களாம் இணைந்து ஜல்லிக்கட்டு போராட்டம் பண்ணோம். அதுக்கப்புறம் தான் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுடைய போராட்ட களத்துல நிக்க வேண்டும் என்று சொல்லி, ஜெர்மனி வேண்டாம், தமிழ்நாடு தான் வேண்டும், தமிழர்களின் உரிமை தான் வேண்டும் என்று சொல்லி இங்க வந்து சேர்ந்தோம். எங்கள் அண்ணன் மருத்துவர் கார்த்திகேயன் அவர்களுக்கு அழகான வாழ்க்கை உண்டு. பொருளாதாரத்திலேயாக இருக்கட்டும், எதுல வேணாலும் இருக்கட்டும், நல்ல வாழ்க்கை உண்டு. ஆனா அதையெல்லாம் விட்டுட்டு தமிழர்களின் உரிமைக்காக நிக்கிறோம்னா காரணம் ஒன்னே ஒண்ணுதான். என்ன காரணம்? இப்படியே இந்த திமுக அதிமுக கிட்ட இந்த தமிழ்நாட்டை விட்டுட்டோம் என்றால் நீ அடுத்த ஒரு சோமாலியாவாக மாறிவிடும். இந்த தேசம், இந்த தேசம் மாறிவிடும், மாறிவிடும். இன்னைக்கு பாக்குறீங்களா பல்லாவரம், பல்லாவரத்துல சாலை சரியா இருக்கா? சாலை சரியா இருக்கா? இங்க இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர் பத்தி ஒரு அண்ணன், எங்க அண்ணன் குரலியன் அவர்கள் ஒரு மனு கொடுத்தாங்க. கிறிஸ்துவர்களுக்கு கல்லறை இருக்கிற இடத்தை கொடுக்கிற மாதிரி கொடுத்து புடிங்கிட்டாராம். ஏ, கருணாநிதினு பேரை வச்சவன் எப்படியா உண்மையா இருப்பான்? என்னையா நீங்க இது கூட புரியாம இருக்கிறீங்க? கருணாநிதிங்கிற ஒரு பேருக்குள்ள ஒரு வரலாறு இருக்குங்க. கருணாநிதிங்கிற ஒரு பேருக்குள்ள வரலாறு இருக்கு. அதனால குடுக்கிற மாதிரி கொடுத்து புடிங்கிட்டாரு. கவலையே விடுங்க, 2026 சட்டமன்ற தேர்தலில் பல்லாவரம் தொகுதியை நாம் தமிழர் கட்சி வெல்லுது. இங்க இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளுக்கும் ஒரு முற்றுப்புள்ளியை நாங்க வைக்கிறோம். எப்படி செய்வோங்க? கருணாநிதி எங்க அண்ணன் கூட சொன்னாரு, பல்வேறு நீர்நிலைகளை ஆக்கிரமித்து பிளாட் போட்டு வித்துக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னு. அப்படிதான் செய்வாங்க. அவங்க கட்சியே அப்படிதான். நீதி கட்சி, நீதி கட்சி, நீதி கட்சியிலிருந்து நாங்க வந்தோம்னு சொல்றாங்கல்ல, அந்த நீதி கட்சி டி நகரை உருவாக்கியது எப்படி? மாம்பழம் என்ற ஒரு பெரிய ஏரி இருந்தது. அந்த பெரிய ஏரியில மண்ணை போட்டு மூடி டி நகர் என்ற ஒரு வியாபார இடத்தை உருவாக்குனாங்க. கொஞ்சமாவது அறிவு இருக்கா பாருங்களேன். இங்க இருக்கக்கூடிய மண்ணின் மகனா இருந்தா அந்த அறிவு இருந்திருக்கும். எப்படி இருந்திருக்கும்? ஏரி இருக்கட்டும் யா, ஏரியை சுத்தி ஊரை உருவாக்குவோம் அப்படிங்கிற ஒரு அறிவு இங்கே பிறந்த மண்ணின் மகன்களுக்கு கட்டாயம் இருந்திருக்கும். இவர்கள் எங்கோ இருந்து நம்மை ஆள துடிப்பவர்கள். நீங்க என்ன சொல்றீங்க? திமுக என்னங்க? திராவிட முன்னேற்ற கழகம். அதிமுக என்னங்க? அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். திராவிடம்னா என்னங்க? எங்கள் அண்ணன் சீமான் அவர்கள் கேட்கக்கூடிய கேள்விக்கு இது வரைக்கும் ஒரு தத்துவ ஆசிரியர்கள் எங்கள் ஐயா சுபவீ போன்றவர்கள் ஒரு பதில் சொல்லல, ஒரு பதில் சொல்லல. காரணம் என்ன? காரணம் என்ன? தமிழ்நாடு ஏங்க இவ்வளவு மோசமா இருக்கு? இவ்வளவு மோசமா இருக்கிறதுக்கான காரணம் என்ன? நம்மை ஆளக்கூடிய இவர்கள் நம்மவர்கள் அல்ல, நம்மவர்கள் அல்ல. அதான் காரணம். எங்கள் அண்ணன் சீமான் அவர்கள் தொடர்ச்சியாக சென்னை மாநகராட்சிக்கு, தாம்பரம் மாநகராட்சிக்கு, ஆவடி மாநகராட்சிக்கு, சென்னையிலே பூர்வக்குடி மக்களாக இருக்கக்கூடிய ஆதி தமிழர்களுக்கு மாநகராட்சி மேயர் பதவியை வழங்குங்கள் என்று எங்கள் அண்ணன் சீமான் அவர்கள் குரல் கொடுத்தார். ஆனால் ஸ்டாலின் அவர்கள் செஞ்சது என்ன?
தமிழர் அல்லாத பட்டியலின மக்களுக்கு மாநகராட்சி மேயர் என்ற ஒரு பொறுப்பை கொடுத்தார். இப்ப அந்த அம்மா என்ன செய்யுது? அந்த அம்மா பேக்கேஜ் பிரியாவா தெரியுது. எனக்கு உண்மையிலே கேள்விங்க, அந்த 4000 கோடி பேக்கேஜ் சென்னையில எந்த தெருவுலங்க இருக்கு? எந்த தெருவுல இருக்கு? எந்த வடிகால் வாரியமா இருக்கு? எந்த கழிவுநீர் போகக்கூடிய ஓடையா இருக்கு? எதுவா இருக்கு? கண்ணு முன்னே 4000 கோடி அடிச்சுட்டு போயிருச்சு. இந்த பேக்கேஜ் பிரியா அடிச்சுட்டு போயிருச்சு. கேட்க முடியல, கேட்டா பதில் இல்ல. ப்ளீச்சிங் பவுடருக்கு பதில் கோலமாவை போடுறீங்களே, வெக்கமா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு அந்த அம்மா எதுவும் பதில் சொல்லல. காரணம் என்ன? காரணம் என்ன? இது அவர்கள் நிலம் இல்ல, நம்முடைய உரிமைகளையும் நம்முடைய நலங்களையும் வைத்து கொள்ளையடிக்க வந்தவர்கள் இவர்கள். தமிழர் நலங்களையும் தமிழ்நாட்டு வளங்களையும் கொள்ளையடித்து உண்டு கொழுக்க உருவாக்கப்பட்ட ஒரு தத்துவத்திற்கு பேர் தான் திராவிடம். திராவிடம் தமிழர் அல்லாதவர் தமிழ்நாட்டிலே வாழ்வதற்கும் ஆள்வதற்கும் உருவாக்கப்பட்ட தத்துவம் தான் திராவிடம். யோசிச்சு பாருங்க, தெலுங்கர்னு ஒரு இனம் இருக்கு. அவர்களுக்கு ரெண்டே ரெண்டு மாநிலம் தான், ஒன்னு ஆந்திர பிரதேச, இன்னொன்னு தெலுங்கானா. தெலுங்கானாவை ரேவந்த் ரெட்டி ஆள்றாரு, ஆந்திர பிரதேசை சந்திரபாபு நாயுடு ஆள்றாரு. ஆனா அவர்களுக்கு மூன்றாவது ஒரு மாநிலம் இருக்கு ஆள்வதற்கு. அது என்ன? இந்த இளிச்சவா பைய தமிழர்கள் இருக்கக்கூடிய தமிழ்நாடு என்கின்ற மாநிலம், தெலுங்கர்கள் ஆளக்கூடிய ஒரு மாநிலம். மொத்தம் 34 அமைச்சர்கள் இருக்கிறாங்க. அதுல 3ல ஒரு பகுதி தெலுங்கர்கள் தான். மக்கள் தொகை 4 விழுக்காடு கூட இருக்காது, 4 விழுக்காடு கூட இருக்க மாட்டாங்க. ஆனா 10 அமைச்சர்கள் 11 அமைச்சர்கள் வச்சிருக்காங்க. ஒரே வீட்டுல 2 பேர் இருக்காங்க, 2 பேர் இருக்காங்க. இதெல்லாம் பார்த்து கொண்டு தமிழர்கள் எப்படி மறந்து கடந்து செல்வது, எப்படி செல்வது, எப்படி செல்வது? இதை யோசிக்கவே மாட்டீங்களா? இங்க சாலை சரியில்லை, மழை வந்தா பல்லாவரத்தில் இருக்கக்கூடிய சாலைகள் பள்ள காட்டி நிக்குது. இது எத்தனை நாளுக்கு புலம்பிட்டு இருக்க போறீங்க? உங்களுக்கு தெரியுமா, ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கும் தொகுதி மேம்பாட்டு நிதி MLA LADS local area development ஸ்கீம்ல 4 கோடி ரூபாய் ஒரு வருஷத்துக்கு வருது. 5 வருஷத்துல இந்த கருணாநிதி என்கின்ற ஒரு எம்எல்ஏ அந்த 20 கோடியில 1 கோடியை உங்க பல்லாவரம் சட்டமன்ற தொகுதியில ஒன்னையாவது காட்டியிருப்பாரா? 20 கோடியில 1 கோடி, 1 கோடி எங்கேயா பார்த்திருக்கீங்களா? இருக்காது, இருக்காது. காரணம் என்ன? காசு கொடுத்து ஓட்டு வாங்குறது, ஓட்டு வாங்கினதுக்கு அப்புறம் நாட்டை வித்துறது, மக்களை வித்துறது. இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைங்க அப்படிங்கிறது தான் இந்த தேர்தல்.